பாத்தீங்களா?
ம்?
இந்த வாழ்க்கையே ஒரு விளையாட்டு தான், இந்த உலகம் விளையாட்டு தான் சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்துருக்கு வாய்ஸ் ரெக்கார்ட்.
ஆமா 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 பார்த்தேன் பார்த்தேன்.
கேட்டீங்களா?
கேட்டேன் ஐயா, கேட்டேன் ஐயா.
இப்ப அது எப்படி நிலை வச்சா சொல்ற பாருங்க.
ஆ
இப்போ நம்ம ஒரு விளையாட்டை ஸ்டார்ட் பண்றோம்.
ஆ
நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். அதுக்கு ஸ்டேடியம் வேணுமா?
ம் ம்
ஸ்டேடியம் தான் பூமி. ஸ்டேடியத்துக்கு லைட் வேணுமா?
ஆமா.
அதான் சூரியனு. நைட்ல ஒரு லைட்டு, காலில் ஒரு லைட்டு. விளையாடணும்ல.
கரெக்ட் தான் ஐயா, கரெக்ட் தான் ஐயா.
நம்ம விளையாட்ட ஆரம்பிச்சா விளையாட்டுக்கு வெளிச்சம் தேவை இல்லையா?
கண்டிப்பா வேணும் ஐயா.
அப்புறம்
அசால்ட்டா அடிச்சிட்டீங்க அத.
வேற என்ன சிம்பிள் விஷயம் தான் இது. அந்த லைட்டு வெளிச்சம் வெளிச்சமாவும் நம்மளுக்கு கொடுக்கும், அதுல இருந்து ஆற்றலையும் நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா உயிராற்றலை வெளியே விடுதுல்ல அது. மனதை பத்தி பேசியிருப்பேன். மனம் மனம் மனம்ன்றது என்ன சொல்லுங்க பாப்போம்.
ம் மனம்ன்றது
ம்
இல்லையா திடீர் மனம்ன்றது நம்ம இப்ப வெளியில இருந்து சேகரிச்ச குப்பைன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான்.
பாத்தீங்களா, மனம்ன்றது உயிர்.
ஐயா எப்படி ஐயா மனம்ன்றது வீட்டுக்கு சொல்ல முடியும்?
அதுதான் இப்ப ரீசன்ல ஒரு ஒரு வாரத்தை கண்டுபிடிச்சாதான் இன்னமும் பண்ணி வச்சு.
ஆ.
மனம்ன்றது உயிர், உயிர் தான் குறிக்குது. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், மனம்ன்றதும் எண்ணம்ன்றது தான் நீ சொல்றது குப்பை. புரியுதா?
ஆமா, என்னன்றது குப்பை மனசுல இருந்து வருது.
ஆமா குப்பை.
மனசுல இருந்து தானே என்னன்றது வருது.
மனசுல இருந்தே வருது. எங்க இருந்து வருது? என்ன மனசுல இருந்து வருது. மனசுன்றது என்ன முதல்ல? மனசுன்றது உயிர். இவன் என்ன பண்ணிட்டான்னா, எண்ணம்ன்றது இந்த இயற்கையில் நடக்கிற நிகழ்வு, நீ பேசுற வார்த்தைகள், இதெல்லாம் உள்ள வந்தா எண்ணமா உதிக்குது.
ஆ,
சரியா? உண்மைதானே?
ஆ, ஆமா.
அம்மா எங்க இருக்குது அப்ப அதுல? ஆனா மனம்ன்றது அதோட மூலம்.
ம்
மூலம்னா உயிர், அதுதான் உயிர். நீங்க இப்ப நீங்க சும்மா பாருங்க, திருமணம் சொல்றாங்களா?
ஆமா
ஏன் திருமணத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க சொல்ற மனத்துக்கு என்ன சம்பந்தம்? மனம் குப்பைக்குதுன்னா நீங்க திருமணம் எப்படி சொல்றீங்க? நீங்க
ஐயா, அந்த வேற மனம், இது வேற மனம் தானே ஐயா.
இது என்ன மனம், இது என்ன மனம்?
ஐயா அது வந்து மனம்னா வாசம்னு சொல்லுவோம்.
ஆஹ் இது
இது வந்து இது ஒரு அது மூணு சுழினா போடுவோம் தமிழ்ல, இது வந்து ரெண்டு சுழினா போடுவோம்.
நீ எந்த சொல்லி நானா போடுங்க.
ஆ.
மனம்ன்றது வாசம், வாசம் தான் உயிர். தெரியுமா?
ஓ, வாசம் தான் உயிரா?
வாசம் தான் உயிர். இங்க மல்லாரும் போட்டிருப்பாரு, நீங்க புக்கு படிச்சிருப்பீங்கல்ல,
ஆமா.
வாசமாய் வீசுகின்றான்னு போட்டிருப்பாரு. வாசம்ன்றது மனம், மனம்ன்றது தான் உயிர். சொல்றது புரியுதா?
ம், ம்,
நீங்க என்ன பண்ணிட்டீங்க, உயிரை எடுத்துன்னு போயிட்டு எண்ணத்தோட கனெக்ட் பண்ணிட்டீங்க. கனெக்ட் பண்ணி என் மனம் சரியில்லை, என் மனம் என்ன அலகழிக்குது,
ம்.
உன் மனமும் உன் எண்ணம் உன்னோட இது வந்து எப்பவுமே அலகழிக்காது. அது அது இயல்பா இருக்கும். அது இயல்பான அது வாசத்தை வெளிப்படுத்தும். அதுதான் உயிரா இருக்குது. ஆனா எண்ணம்ன்றது எல்லா அவங்களுக்கு தேவையான வெளிப்பட்டு வரும்போது அது எண்ணமா உதிக்கும். ஆனா அது எண்ணம் தான் உனக்குள்ள வருது. நீ அதை எடுத்து மனதோட கனெக்ட் பண்ற. மனதுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை. மனம்ன்றது உயிர். நீ உயிரை உச்சரிச்சா இந்த எண்ணத்தோட தன்மை தானாவே குறைஞ்சிரும். எண்ணத்தை எண்ணம் உதிக்கிறது வேலையே வராது. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், உதிச்சது எண்ணம், அதே திரும்ப மனத்தோட சேர்த்து என் மனம் சரியில்லை, என் மனம் மோசமாகுது சொல்றோம்ல நம்ம.
ம், ம், ம்.
இது என்னன்னா இது உயிரை சொல்லுகிறீங்க, நீங்க யாருமே தெரியாது. நீங்க உயிர்ன்ற வார்த்தை யாரும் உச்சரிக்கிறீங்களா? இல்ல தானே.
இல்ல ஐயா.
ஆனா மனதை உச்சரிக்கிறேன் எல்லாரும்.
ஆ.
ஆனா மனதை நீ உச்சரிச்சு என்ன பண்ற, என் மனம் சரியில்லை, என் மனம் மோசமா இருக்குது, என் மனம் கெட்டதை சிந்தி சொல்றமா இல்லையா நம்ம?
ஆமா.
ஆனா மனம்ன்றது உயிர். நீ சிந்திக்கிறது உயிரை தான் சிந்திச்சு இருக்கிற. ஆனா நீ அதற்கு கெட்ட ஒரு நல்ல ஒரு தன்மை உள்ளத்துக்கு சொல்லுற அதுல. ஆனா வந்தது எண்ணம்.
ம்.
எண்ணம் சரியில்லை தான் நீ சொல்லணும். மனம் சரியில்லை நீ ஏன் சொல்ற?
ம்.
புரியுதா?
புரியுது புரியுது.
மனம் சரியில்லை ஏன் சொல்ற? எண்ணம் தானே சரியில்லை, உண்மைதானே?
ஆமா, என்னதான் சரியில்லை.
எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறீங்க அது எத்தனை வந்ததுல? ஐயா வாசம்ன்றது உயிரியா? ரெண்டு வார்த்தை இருக்குது. வாசம்ன்றதும் மனம்ன்றது ரெண்டு ஒண்ணு தானே?
ஆமா.
அப்புறம்
ஓஹோ.
அதான் உயிர்ன்றது ஒண்ணுதான். அது எந்த பொருளுக்குள்ள போனாலும் சரி, அங்க இருக்கிற ஜலத்துக்கு ஏற்ற வாசனை மட்டும் வெளியே தரணும்.
ஓ.
ஆனா அந்த வாசனையோட சேர்ந்து அந்த மனத்தோட சேர்ந்து மனதோட மனதை டிராவல் பண்றது உயிர் தான் டிராவல் பண்ணுது அதுல.
ஓஹோ.
நான் அதுதான் சொல்றேன், நம்ம மனம்ன்றதும் உயிர் தான் குறிக்குது. நீங்க மனம்னு சொல்லிட்டு நீங்க வந்து மனம் வந்து குரங்கு, மனம் சரியில்லை, மனம் மோசம் நீ சொல்றீங்க. உன்னை நீ மோசம் சொல்லுகிற, உனக்கே தெரியல. நம்ம அந்த எண்ணத்தை கலைக்க முடியவும் இல்லை யாருனாலையுமே. இங்க
ஆமா.
நீ எண்ணம்னு சொல்லி எண்ணத்தை நிறுத்தணும்னு ஆசைப்பட்டா முடிஞ்சிடும். ஆனா எண்ணத்தை எத்தனை மனதோட கலவே கூடாது. நீ கலந்துட்டேன்னா அது உயிர் சத்தோட கலந்துடுது. கலந்து என்ன ஆயிடும்னா அது நாத்தமா மாறும். நாத்தமா மாறும், அது பெரிய விளைவை ஏற்படுத்தும்.
ம்.
இப்ப அதுதான் படுத்துது நம்ம எல்லாரையும். எண்ணத்துக்கு மனதோட சேர்க்கிற, நீ சேர்த்த உடனே ஆயிடுச்சு ஆல்ரெடி உயிர் மனம்ன்றது, இதுன்றது ஒரு பொருள். இப்போ எண்ணன்றது அந்த எண்ணத்துல கலக்குற, கலந்த உடனே என்ன ஆயிடும், உனக்குள்ள ரொம்ப ஒரு தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகளா தோணி நீயே இருக்க மாட்ட. நீயே சுத்தி அந்த அளவுக்கு போற, ஏன் போற?
ஆ.
இதுதான் காரணம் அதுக்கு.
கண்டிப்பா.
அது ஒரு விளைவு ஏற்படுத்தி ஆகணும்ல. நீ உயிரிடத்துல பந்தம் பண்ணிட்டு பந்தம் பண்ண ஆகும், அதுக்கு ஏதோ ஒரு நிகழ்வு அது பத்தணும். அந்த நிகழ்வுன்றதா உன்னை மரணிக்க செய்யறது, உன்னை துன்பத்துக்குள்ளாக்குறது, உன்னை கெட்ட கெட்ட சிந்தனைகள் தோணுது பாத்தீங்கன்னா காரணம் இதுதான். நீ எண்ணத்தை மனதுல கலக்க கூடாது. நீ கலந்துட்ட அப்படின்னா அது உயிரோட கலந்துருது. ஒரு பொருள் உயிரோட கலந்துச்சுன்னா அது உடல் எடுத்தே ஆகணும் ஏதோ ஒரு தன்மையில. அந்த உடல்ன்றது உருவமாவும் இருக்கலாம், இந்த மாதிரியான அதிகமான கெட்ட எண்ணங்களாகவும் இருக்கலாம். அதோட வெளிப்பட்ட உருவமாக இருக்கணும் நம்ம.
ம்.
அது உனக்குள்ள இருக்கிற வரைக்கும் அது எண்ணமாக இருக்கும். உன்னை எதனா ஒண்ணு உன்னை அடி வாங்க வைக்கும், உன்னை ரொம்ப கெட்டவனு பேர் எடுக்க வைக்கும், இல்லை உன்னை சாவடிக்கும் அது. ஆனா நீ அந்த துணி மனதுன்னு சொல்லாம இருந்துட்டுனா பிரச்சனையே கிடையாது உண்மையிலேயே.
ஓஹோ.
அப்ப என்னன்னா அது வீரியம் குறைஞ்சுதான் ஆகணும். அது வீரியத்தை சேர்க்க நீ கலக்காம வரைக்கும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
இப்ப சும்மாரு பேச்சு எண்ணம்ன்றதும் மனன்றதும் ஆணு பெண் மாதிரி நீங்க வச்சுக்கலாம். சும்மாரு பேச்சு ரெண்டு சேர்ந்துட்டீங்க என்ன ஆகும்? அப்ப ஒரு குழந்தை உருவாகாம உருவாகாதா?
கண்டிப்பா உருவாகும்.
உருவானா ரோதனை தான் நம்மளுக்கு. அது அந்த ரோதனை என்ன கொடுக்கும் நம்ம உள்ளுக்குள்ளே இருந்தது. அதான் இங்க யாருக்குமே தெரியல. நான் முதல்ல பேசும்போது கம்மியா பேச, அதிகமா பேசணும். அதை வச்சேன் நான் இப்ப நிறைய விஷயத்த.
<laughs>
ஆமா, இவங்க உங்களுக்கு ஒரு எப்படி ஒரு குழந்தை பிறந்து எவ்வளவு தொல்லை கொடுக்குது நம்மள, அதே மாதிரிதான் எண்ணங்கள் உருவானா அந்த எண்ணத்தை வந்து நீ மனதோட சேர்த்து என் மனம் சரியில்லை, மனம் மோசம், என் மனம் என்ன அலகழிச்சு சொல்றோம் இல்லையா, எல்லாம் அலகழிச்சு நீ எண்ணம் தான் அலகழிச்சது.
ஆமா.
நீ எத்தனையுமே அதை மனதோட கலந்து அதை உயிரோட பிணைய வச்சு நான் மொத்தமும் இன்னும் கொலாப்ஸ் ஆயினுக்கிறேன், உனக்கே தெரியாத. அதை விட்டு வெளியே வந்து சோழ்ந்த சுத்தமா நீ கட் பண்ற. நீ மனம்ன்றது உயிர்னு முதல்ல புரியணும். மனதுக்கும் எண்ணத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்றது நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பணும். ஒண்ணு எண்ணம் தான் சரியில்லை, எண்ணம்ன்றது இயல்பா வரும். ஏன்னா எண்ண அலைகள் இங்க யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு விஷயம். அது எல்லார் உடம்புக்குள்ளேயும் போவோம், எல்லார் மூளைக்குள்ளேயும் போவோம், போய் வெளியே வரும். ஆனா உனக்கு எது தேவையோ அந்த எண்ணத்தை எடுத்து யூஸ் பண்ணிக்கோ, தேவையில்லாத எண்ணத்தை வெளியே விட்டுடு. தேவையான எண்ணம் வருதா ஓகே நான் அக்செப்ட், தேவையில்லாத அந்த எண்ணத்தை ஒரு பின்னு, இந்த எண்ணம் எனக்கு ஏன் வருது நீ ஒரு கேள்வியா கேள்வி, ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணம் வருது தடுத்துடும். அவள் தான் அந்த எண்ணம் வந்து தடுத்து அவள் முடிஞ்சு போச்சு. அது அதுக்கு மேல அது ஒரு ஒண்ணுமே கிடையாது. ஆனா அதை நீ மனம்னு சொல்லாத. நீ மனம்னு சொன்னா அது வீரியம் கூட்டிடும். அது புரியுதா?
புரியுது புரியுது.
இப்படிதான் நடக்குது. இங்க எப்படி நம்ம உருவமா இருந்து நம்ம இவ்வளவு அவஸ்தைப்படுறோமோ அதே மாதிரிதான் உனக்குள்ள வர எண்ணங்களுக்கும் மனதையும் சேர்த்துட்டு உனக்குள்ள ரொம்ப அவஸ்தைப்படுற நீ.
<laughs>
வேற ஒண்ணுமே இல்ல, உடலாகி வெளியே அவஸ்தைப்படுற பூமியில உனக்குள்ள எண்ணமா தோன்றி உன்னை அதை அவஸ்தைப்பட வைக்குது. புரியுதா சொல்றது?
புரியுது புரியுது.
இந்த வாட்டி நம்ம அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. நான் தான் மனம்ன்றது உயிர்னு போது ஞாபகம் வச்சுக்கோ. மனம் சொன்னா என் உயிர் ஞாபகம் வச்சுக்கோ. அதனால மனம் உனக்கு சொல்றதுன்னா விட்டுடு, உயிர்ன்ற எண்ணத்தை மட்டும் அதிகமா வச்சுக்கோ. எண்ணம் வச்சு என்னன்னு மட்டும் சொல்லு, அதுக்கு வேற மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சேர்க்காத. அதுல
ம்.
சேர்த்து அதுக்கு நீயே உயிரை குத்துட்டு நீயே அவஸ்தைக்குள்ள போய் மாட்டாதீங்க.
சரிங்க சரி.
இது கூட ஒத்து போதில்ல கரெக்டா?
ஆ ஒத்து போகுது.
ஏன்னா இப்படிதான் வாய்ப்பு இருக்குது. நானும் யோசனை பண்ணேன், நம்ம ஏன் இவ்வளவு ஒரு கடினமா இருக்கிறோம், இவ்வளவு கடினமா இருக்கிறோம், நம்ம கிட்டே இவ்வளவு கடினமான எண்ணம் தோணுது, கடினமா இருந்தாலும் காரணம் இதான் இருக்குது.
ஓ.
ரெண்டுக்கும் ஒண்ணு சேர்த்துறோம் நம்ம எண்ணத்தையும் மனதையும் ஒண்ணு சேர்த்தோம்னா அது ஸ்ட்ராங் ஆயிடுது. நீ அதையே சொல்லி சொல்லி இதே மாதிரி காலம் போல சொல்லிக்கிறான் நம்மளால எல்லாரும்.
ம்.
அதனால நமக்கு அந்த கெட்ட எண்ணங்கள் தோன்றதுக்கு காரணமே இதுதான்.
சரிங்க.
ஏன்னா அது கெட்ட இந்த ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, அதுல ஒரு உயிர் உருவாகுது. அப்ப தொல்லை குத்துனே தான் இருக்கும். அது அது இன்னும் அத்தை எண்ணத்தை இது இப்படி இது இப்படி சொல்லினே இருக்கும். அது வெளியே வரவே முடியாது உன்னால. வரும்போது அதை லாக் பண்ணு, எதுக்கு முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறீங்க நீங்க ஒண்ணு சேர்த்துக்கிறீங்க? எண்ணத்தையும் மனதையும் சேர்க்காத, தனியாவி ஆட்டோமேட்டிக் நீ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடலாம்.
இங்க ஆனா மனம்ன்றது ரொம்ப மெயினான விஷயம் இப்ப நான் சொன்னது. ஏன்னா இது எனக்குள்ள இப்பதான் தோணுது, புதுசா தோணி அந்த அறிவு சொல்லுகிறேன். ஏன்னா இதுதான் ஃபேக்ட். அப்போ உயிர்ன்றது மனமா தான் இருக்குது, இங்க வாசமா இருக்குது.
சரி.
ஏன்னா இங்க உயிரை யாரும் பார்க்க முடியாது இல்லையா? ஆனா உயிரை நுகர முடியுன்றது இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அவங்க எல்லாருக்கும்.
ஆ
ஸ்மெல் பண்ண முடியுது இல்ல, அது கண்ணுக்கு தெரியாதாண்ணா ஸ்மெல் பண்றல.
முடியுது முடியுது.
அதே போல காரமும் அது ஒன்னே ஒண்ணு, உயிரை பொறுத்த வரைக்கும் ஸ்மெல் பண்ணலாம், உணரலாம். உணர்வுன்றது எப்படின்னா காரமான ஒரு பொருள் எடுத்து சும்மா டேஸ்ட் வச்சிருங்க ஓரம், ஆனா பாத்தீங்கன்னா அந்த காரம் வந்துட்டு இருந்துனே இருக்கும், இருக்குதா இல்லையா? ஆனா பார்த்தா தெரியாது.
ஆமா ஆமா.
ஏன்னா அதுல இருந்து வெளிப்படுறது அந்த மாதிரி காரமாவும் வெளிப்படும், வாசமாவும் வெளிப்படும், ஆனா கண்ணுக்கு பார்த்தா தெரியாது.
சரிங்க சரி.